السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம் கரங்களை என்றென்றும் கொடுக்கும் கரங்களாக ஆக்கி அருள்வானாக. யாசிக்கும் கரத்தை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அத்தனை மக்களுக்கும் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமா மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாணவி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக.
அருமையான மூமின்களை, இஸ்லாத்தின் இரண்டாவது ஹலீஃபா என்று போற்றப்படக்கூடிய சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்தில் ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வு என்னவென்று சொன்னால், உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவரிடத்தில் ஒருவரை பிடித்து கொண்டு வருகிறார்கள் குற்றவாளியின் கூண்டில் நிறுத்துவதற்கு. வந்தவரை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் விசாரிக்கிறார், என்ன நடந்தது, என்ன பிரச்சனை உங்களுக்கு மத்தியில் என்று கேட்கிறார்கள். பிடித்து கொண்டு ஒருவர் சொல்லுகிறார், இவருடைய என் தந்தை ஒட்டகத்தை மேய்த்து கொண்டிருந்தார். அப்படி மேய்க்கிற பொழுது அந்த ஒட்டகம் இந்த குற்றவாளியின் தோட்டத்தில் விளைநிலங்களை சாப்பிட்டு விட்டது. தன் விளைநிலங்களில் ஒட்டகம் மேய்கிறது என்று தெரிந்து தெரிந்தவுடன் அவர் கல்லை எடுத்து அடித்தார். அந்த கல் அடிபட்டு ஒட்டகம் இறந்து விட்டது. அந்த இறந்து விட்ட ஒட்டகத்திற்கு ஆதங்கப்படுத்தி அவர் எந்த கல்லை கொண்டு அடித்தாரோ அதே கல்லை கொண்டு இவர் ஒட்டகத்தின் ஒட்டகத்தை அடித்தவரை தூக்கி கல்லடித்த கல்லடித்த பொழுது அவரும் இறந்து விட்டார். எனவே ஒட்டகம் அடுத்தவன் தோட்டத்தில் மேய்ந்தது. அந்த தோட்டத்துரியவர் இந்த ஒட்டகத்தை அடித்துக் கொள்ள அந்த ஒட்டகத்துக்குரியவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் கல்லை எடுத்து திருப்பி அடிக்கிறார், அவர் இறந்து விட்டார். எனவே என் தந்தையை கொண்டு விட்டார், எனவே இவருக்கு நீங்கள் பதிலுக்கு பதில் வாங்க வேண்டும், கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா வந்து நிப்பாட்டுறாங்க. உமர் ரலியல்லாஹு விசாரிச்சுட்டு, உனக்கு வேற வழி இல்லப்பா, நீ அவன் அத்தாவை கொன்னுட்ட, உன்னை கொல்ல போறோம், உனக்கு தண்டனை கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் நீதி அரசர் நீதியை வழங்கிவிட்டார். அப்ப அந்த கொல்ல கொல்லப்பட வேண்டியவர் சொல்லுகிறார், எனக்கு ஒரு மூணு நாள் அவகாசம் கொடுத்தீங்கன்னா, எங்க வாப்பா மோத்தா போயிட்டாரு, போகும்போது சொத்து பத்தெல்லாம் வச்சுட்டு போயிருக்கிறாரு, எனக்கு ஒரு கடைசியில் ஒரு தம்பி ஒருத்தன் இருக்கிறான், சொந்த பந்தங்கள் ஏழைகள் எல்லாம் இருக்கிறார்கள், நீங்க எனக்கு மூணு நாள் அவகாசம் கொடுத்தா அது யார் யாருக்கு பிரிச்சு கொடுக்கணுமோ பிரிச்சு கொடுத்துட்டு ஏழை பானைகளுக்கு எல்லாம் கொடுத்துட்டு நான் வந்துடுறேன், எனக்கு தண்டனை கொடுங்க அப்படிங்கிறார். உமர் ரலியல்லாஹு யோசிச்சு பார்க்கிறாங்க, மூணு நாள் டைம் கேட்கிறாரு, இவருக்கு யாராவது ஜாமீன் இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்கிறார். யார் ஏப்பா கொலை செய்யப்பட போறாரு, இவர் போனவர் வரல அப்படின்னா யார் ஜாமீன் பொறுப்பேற்கிறாரோ அவர் குற்றவாளி ஆயிடுவார். எல்லோரும் அமைதியா இருக்கிறாங்க. உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சபையில் இருக்கக்கூடிய ஒரு ஆளு அபூதர் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, அபூதரே என்ன கேட்கிறாரு, பொறுப்பேற்றுக்கிறீங்களா அப்படிங்கிறாங்க. கேட்ட உடனே ஒன்றும் புரியல, என்னடா நம்ம குறிப்பிட்டு நீங்க பொறுப்பேற்றுக்கிறேன்னு கேட்கிறாங்களே அப்படின்னு சொன்ன உடனே சரி நான் பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படின்ட்டாங்க. உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, மவனை போயிட்டு வரலன்னு வச்சுக்கோ, அதுக்கு பதிலா தண்டனை நீங்க தான் வாங்கணும், பரவாயில்லையா அப்படின்னாங்க. பரவாயில்லை நான் பொறுப்பேற்றுக்கிறேன் விட்டுருங்க அப்படின்ட்டாங்க. உமர் எல்லாம் விட்டுட்டாங்க. இவர் போனாரு. ஒரு நாள் ஆனது, ரெண்டு நாள் ஆனது, மூணாவது நாள் அடுத்த நாள் மகரிபுக்கு பிறகு அவருக்கு வந்து தண்டனை கொடுக்கணும். மகரிபு நேரம் நெருங்குது, அவர் வரல. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. வரலன்னா நறுக்கு நறுக்குன்னு இருக்குமா இல்லையா? திரும்பி திரும்பி பார்க்கறாங்க, பள்ளிவாசல் உட்கார்ந்துட்டு வருவாரா வரமாட்டாரா, வருவாரா வரமாட்டாரா, மக்கள் எல்லாம் திரும்பி பார்த்துட்டு இருக்கிறாங்க. வெளியும் பார்க்கறாங்க, அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு பார்க்கறாங்க. பார்த்துட்டே இருக்கும் பொழுது பாங்கு சொல்ற நேரத்துல அந்த குற்றவாளி பள்ளிவாசலுக்கு வந்துட்டார். தொழுகு முடிஞ்சிச்சு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து இந்த மாதிரி நீங்க மூணு நாள் டைம் கொடுத்தீங்க, எல்லா பொருளும் யார் யாருக்கு ஒப்படைக்கணுமோ ஒப்படைச்சிட்டேன், ஏழை பாழைகளுக்கு கொடுத்துட்டேன், அதனால இப்ப எனக்கு தண்டனையை நீங்க நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு முன்னால் வந்து நிக்கிறாங்க. உமர் தான் ஆச்சரியமா போச்சு. கேட்டாங்க, எப்பா போனது போனா போயிருக்க வேண்டியது ஏன் திரும்பி வந்தைய, என்ன விஷயம் அப்படின்னாங்க. அப்ப அந்த குற்றவாளி சொன்னாரு, நான் போயிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், தண்டனைக்கு பயந்து ஒருத்தன் ஓடிட்டான் அப்படின்னு ஊர் மக்கள்லாம் பேச ஆரம்பிச்சிருவான். நான் அல்லாஹ்வுக்கு பயந்து வாழக்கூடியவன், அதனால நான் மூத்தா போனாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லி நினைஞ்சேன், நான் உங்கள்ட்ட திருப்பி வந்து தண்டனை கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த குற்றவாளி சொல்லுகிறார். உமர் எல்லாம் ரொம்ப ஆச்சரியமா போச்சு. அப்போதெல்லாம் கூப்பிட்டாங்க, சரி அவர் போனா திரும்பி வரலன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க என்ன செய்வீங்க, நீங்களும் குற்றவாளியா நிக்கணும், எப்படி நீங்க ஜாமீன் எடுத்தீங்க அப்படின்னாங்க. அவங்க சொன்னாங்களாம், ஒரு யாராவது ஒரு ஆள் பொறுப்பேற்றிருந்தா இன்னென்ன பொருளை இன்னார்ட்ட கொடுக்குறேன்னு சொன்னார் இல்ல, அந்த நல்லதெல்லாம் கெட்டு போயிருக்குமே, அபூதர் ஆவது பொறுப்பேற்றாரா அப்படின்னு ஊர் மக்கள் கேட்டாங்கன்னா எனக்கு எவ்வளவு சங்கடமாயிருக்கும், அதனால பாராட்டாலும் பரவாயில்லை, ஒரு நல்லது நடக்கணும், ஒரு நல்லது நடக்கணும், அதனால பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படின்னாங்க. உமர் ரொம்ப ஆச்சரியமா போச்சு. யார் கொலை செய்யப்பட்டாரோ அவர் மகன் வந்தாரு, அவரை கொல்லாதீங்க நான் மன்னிச்சிட்டேன் அப்படின்னாரு. கொல்லாதீங்க மன்னிச்சிட்டேன் அப்படின்னாங்க. உமர் தான் கேட்டாங்க, ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னாங்க. இல்ல, இந்த உலகத்துல ஒரு குற்றவாளி தன் குற்றத்தை ஒத்துக்கொண்டு அவர் மன்னிப்பு கேட்கிறாரு, அதுக்கு பிறகும் நம்ம வந்து தண்டனை தான் கொடுத்து கொடுக்கணும் அப்படின்னா இந்த மனுஷன் மன்னிக்காம போயிட்டாரே அப்படி ஊர் உலகம் பேசக்கூடாதுல்ல, அதனால என்ன நான் மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த யார் பாதிக்கப்பட்டாரோ அவரின் குடும்பத்தை சார்ந்தவர்கள் மன்னித்து விட்டார்கள் என்று பார்க்கிற பொழுது உமர் ரலியல்லாஹு ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்களாம். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நம்ம ஆட்சி காலத்துல இப்படிப்பட்ட மக்களை கொடுத்தானா அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறாங்க அப்படின்னு சொல்லி வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. இப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுங்க? நம்ம யோசிச்சு பார்க்கணும். நம்ம இந்தியாவை பத்தி சொல்லுவோம், இந்தியா சிங்கப்பூர் ஆக்கணும், சிங்கப்பூர் அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லுவோம்ல. என்ன காரணம்? சிங்கப்பூர்ல ஒரு குப்பையை வந்து தெரியாம போட்டு ஒரு கார்ல போயிட்டான்னு வச்சுங்களேன், அடுத்த கார்காரன் வந்து எடுத்துட்டு போயிடுவான். இங்க அப்படி எடுக்கிறாங்களா? நம்ம வீட்டு குப்பையை குப்பையில போட குப்பை போட மாட்டான், பக்கத்து வீட்டுல கூட தள்ளி வைக்கிறான். இன்னும் சொல்ல போனா வாழைப்பழத்தை சாப்பிடுவாங்க, நம்ம டஸ்ட்பின்ல போடலாம், போட மாட்டான்னு அவர் போட்டு தெருவில் தூக்கி போடுவார். பட்டாசு பார்த்தீங்கன்னா அவன் வீட்டுல வைக்கலாம், வைக்க மாட்டான், அடுத்த வீட்டுல தான் வைப்பான். இப்படி இருக்கிற வரைக்கும் நாம எப்படிங்க குற்றம் செய்யாமல் இருக்க போறோம்? ஏன்னா நம்ம நம்மளை பொறுத்த வரைக்கும் யார் எப்படியோ எங்கேயோட கெட்டு போறாங்க, அடுத்த பொழப்புல மண்ணள்ளி போடுறது, அடுத்த வீட்டுல பிரச்சனை உண்டு பண்றது, இப்படியே தான் நம்மளோட காலங்கள் போயிட்டு இருக்குது. நாம அப்படி இருக்கக்கூடாதுங்க. சஹாபாக்கள் நமக்கு ஒரு முன்மாதிரி பாருங்க. தந்தை கொல்லப்பட்டார், அவரை கொன்னவரை மன்னிக்கிறார்கள். ஒருத்தர் நல்லது செய்ய போறார், அவருக்கு ஜாமீன் எடுத்து அது நல்லதை செய்ய விடுகிறார்கள். அந்த குற்றவாளி குற்றத்தை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு தண்டனை கொடுங்க அப்படின்னு நிக்கிறதுனால அல்லாஹ் பாருங்களேன், ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டானா இல்லையா? தண்டனையும் இல்லாம அவர் நல்லதும் கெட்டு போகாம மன்னிக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் ஆக்கிட்டான் அப்படின்னா இப்படித்தான் வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை இந்த நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நல்லவர்களாக வாழக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது
ஸல்லல்லாஹு
அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.
யா ரப்பி ஸல்லி அலைஹி.
பத்து மணி ஆச்சு வெளிப்படிலாம்.
ம் ஆமா, வெளியே போயிட்டோம். ஆமா, கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருக்காங்க.
அம்மா நல்லா இல்லை, பரிபூர்ண
இன்ஷா அல்லாஹ் பார்த்துக்கலாம். இன்ஷா அல்லாஹ். அதுக்கு அதுக்கு நான் அடிக்கடி திருச்சி போயிட்டு வரேன்.
சரி சரி சரி, ஃபியாமா ஃபியாமா அல்லாமா
ஆ, இன்ஷா அல்லாஹ்.
போலாமா? இந்த.